எதுக்குப்பா இந்த ஊருக்கு வந்த?
அழகியோட அம்மா மல்லிகாவை பத்தி எல்லா இடத்துலையும் விசாரிச்சு பார்த்தப்போ எனக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, சமூக ஆர்வலர்கள் மூலமா சோஷியல் மீடியாவில் குரூப் ஒன்று ஆரம்பிச்சேன். மல்லிகா மனநலம் பாதிக்கப்பட்டவங்கிறதுனால எல்லாரும் அவங்க தேடுறதுல ஆர்வமாக இருந்தாங்க. அப்பதான் அந்த சோஷியல் மீடியா குரூப்ல இருந்த ஃப்ரெண்ட் ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு லேடி ஒரு குழந்தையை காப்பாற்ற போய் அடிபட்டு டெத் பெட்ல இருக்கிறதா சொன்னாங்க. அவர் சொன்ன விஷயங்கள் பேரு எல்லாம் ஒத்து போனதுனால அழகியோட அம்மாவா இருக்கலாம்னு நினைச்சு இங்க தேடி வந்தேன். ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் கனகம் எங்கேயோ ஊருக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க. அவங்க கிட்ட போன்ல பேசி நடந்த விஷயங்களை சொன்னேன். அவங்க பதறி போய் நான் நேர்ல வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றேன்னு சொன்னாங்க. இப்பதான் அவங்களே வந்திருக்காங்க.
அவர் விசாரிச்சு வந்தது உண்மைதான். நான் வெளியூர் போனேன்னு சொன்னது வேற எங்கேயும் இல்ல. மல்லிகாவோட உடம்பு அடக்கம் பண்றதுக்காக அவ சொந்த ஊருக்கு போயிருந்தேன். ஒரு விபத்துல மல்லிகா என் குழந்தைய காப்பாத்திட்டு அவ இறந்துட்டா. மனநிலை சரியில்லாதப்ப கூட அவ எனக்கு அவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கா. அவ எனக்கு குலதெய்வம் மாதிரி. அவளுக்கு போய் இந்த படுபாவிங்க துரோகம் பண்ண சொல்றாங்க. அதான் என் குடும்பத்துக்கு ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, நடந்த விஷயம் அத்தனையும் சொல்லலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எல்லாருக்கும் இப்ப சூர்யாவை பத்தி புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
டேய், புடிடா அவனை.
டேய்,
ராகவா.
ஏண்டா ஏண்டா எங்க குடும்பத்துக்குள்ள பூந்து குழப்பம் பண்ற அளவுக்கு உனக்கு அவ்வளவு திமிரா? யார் அவனுக்கு இந்த தைரியம் கொடுத்தது? சொல்றா.
அது வந்து அது வந்து
டேய் சொல்றா.
மாப்ள, இந்த பையன் அப்படிலாம் கேட்டா சொல்ல மாட்டான் மாப்ள.
ம்,
என்கிட்ட விடுங்க இவனை.
கொடி சுடி.
நான் குடுக்குற ட்ரீட்மெண்ட்ல எப்படி கதறி உண்மையை சொல்றான்னு பாருங்க. சொல்டா.
வேணாம், வேணாம். நான் உண்மை சொல்லிடுறேன். ஒருத்தவங்க இந்த கனகாவை கூட்டிட்டு வந்து இப்படி எல்லாம் சொல்ல சொன்னாங்க.
அதை தான் நானும் கேட்கிறேன். உன்னை இப்படி பண்ண சொன்னது யாரு? சொல்றா.
அது வந்து
இப்ப நீ சொல்லலன்னு வையி, இதே இடத்துல உன்னை கொன்னு போட்டு வேண்டாம். சொல்ல போறியா இல்லையா?
அது உங்க வீட்டை சேர்ந்தவங்க தான்.
டேய், இப்ப நீ யாருன்னு சொல்ல போறியா இல்லையா? சொல்றா.
அது அனாமிகா தான்.
அனாமிகா, என்னம்மா இதெல்லாம்? நீ அதெல்லாம் பண்ண?
ம், இல்ல இல்ல, அவன் பொய் சொல்றான். அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்ல. இப்பதான் எனக்கு புரியுது. விஜய் பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து ஏன் மேல பழிய போடுறீங்களா? என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்து உள்ள போட போறீங்களா? எந்த கோர்ட்டுக்கு போனாலும் ஏன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்கு நான் ரெடி.
அனாமிகா, கொஞ்சம் அமைதியா இருமா. ஆஹா, இது சரியா வராதுப்பா. ஏற்கனவே அழகி விஷயம் போலீஸுக்கு தெரிய வேண்டாம் தான் நாம நினைச்சோம். இப்ப இந்த பிரச்சனைக்காக நாம அங்க போனோம்னா அழகியோட விஷயம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துரும். அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தோட பேரு கெட்டு போயிரும். அவனை வான் பண்ணி அனுப்பி வை.
டேய், இதுக்கப்புறம் நான் உன்னை எங்கேயும் பார்க்க கூடாது. பார்த்தேன் அதுதான் உன் வாழ்க்கையில கடைசி நாளா இருக்கும். ஓடி போயிடு.
போடா.
இந்த கதையில் சூர்யாவை ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.